ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் வத்த குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத தான் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிக்கும், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம டைரெக்டாக வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மணமணக்கும் வத்த குழம்புக்கு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, முருங்கைக்காய், 2 காஞ்ச வத்தல், 2 அல்லது 3 தேங்காய், கருவேப்பிலை, சுண்ட வத்தல். இது வந்து கடைகளில் கிடைக்கும் சுண்ட வத்தல்னு சொல்லி கேட்டிங்கன்னா. அப்புறமா கொஞ்சமாக மல்லி, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, கடுகு, வெந்தயம், சின்ன சீரகம், காயம், தக்காளி, இஞ்சி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு பானையை சூடாக்கிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விடணும். ரொம்ப எண்ணெய் விடாமல் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இந்த வத்த குழம்ப மண்சட்டியில் சமைச்சு பாருங்க. உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த மண் வாசனையோட ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ சட்டி காஞ்ச உடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன் வறுக்கிறதுக்காக. நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சுண்டவத்தல், அந்த சுண்டவத்தலை போட்டு நல்லா வறுக்கணுங்க. சுண்டவத்தல் வந்து கறிக்கிறாம நீங்கள் கேஸில் சமைக்கிறீங்க அப்படின்னா லோ ஃப்ளேமில் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு வருங்க. ஏன்னா கறிக்கிட்டோன்னா குழம்பு ரொம்ப கசப்பாக இருக்கும். இந்த சுண்டவத்தலை ஆக்சுவலாக கசப்பாக தான் இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு சில பொருட்கள் சேர்த்தோன்னா அந்த கசப்பு வந்து மாறிடும். நல்லா வறுத்துட்டு வறுக்கும் போதே உங்களுக்கு அந்த மணம் வந்து நல்ல மணமாக இருக்குங்க. இந்த சுண்டவத்தல் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது கூடவே அடுத்து என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேங்க. ஏன்னா நான் வந்து குழம்பு நிறையா வைக்கல, கொஞ்சமாக தான் குழம்பு வைக்கிறேன். அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மல்லி பொடி போடணுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து குண்டு மல்லி தான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மல்லியை அதோடு சேர்த்து அதையும் கொஞ்சம் வறுக்கணும். இந்த மல்லி சேர்த்ததுக்கு அப்புறமா சின்ன சீரகம் கொஞ்சம் போடணும். அப்புறம் இஞ்சி பூண்டு வந்து குழம்புக்கு சேர்க்கறதுக்கு தனியாக வச்சுருக்கேன். நம்ம தேங்காவோட அந்த மசாலாவோட அரைக்கிறதுக்கு பூண்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பூண்டு வந்து நம்ம கம்மியாக போட்டால் போதும். இப்போ இது கூடவே ஒரே ஒரு தக்காளியை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த தக்காளி, பூண்டு, அப்புறம் ஒரே ஒரு துண்டு இஞ்சி இதெல்லாம் அதோட சேர்த்து அதையும் நல்லா வறுக்கணுங்க. வறுக்கும்போது உங்களுக்கு வந்து வத்தல் நிறைய போடணும். நீங்கள் காரம் அதிகமாக சேர்ப்பீங்க அப்படின்னா அந்த காஞ்ச வத்தல், மொளை வத்தல் வந்து நிறையா போடலாம். நான் வந்து ரெண்டே ரெண்டு தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வத்தல் பொடி சேர்க்கறதுனால இது கம்மியாக போட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. இது கூடவே சின்ன சீரகம், நம்ம என்ன குழம்பு வச்சாலும் இந்த சின்ன சீரகத்தை வந்து மறக்காமல் சேர்க்குறோம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம வந்து பொடியாக போடலாம், இருந்தாலும் இந்த சீரகம்லாம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து இப்படி அரைக்கும் போது நல்ல டேஸ்ட் இருக்கும். அப்புறமா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரியணுங்க.
மசாலா எல்லாமே நான் தனியாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டேன். அது கூடவே நம்ம உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, பூண்டு வந்து நான் முழுசு முழுசாக தாங்க போடுதேன். இது வந்து ஒத்த பூண்டு, நல்ல காட்டம் இருக்குங்க. நம்ம மலை பிரதேசங்களில் வந்து இது அதிகமாக கிடைக்கும். உரிச்சு வச்சிருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகா அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்குறேங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தோன்னா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் நல்லது. ஆனால் எனக்கு வந்து சில சமயம் இந்த சின்ன வெங்காயம் கிடைக்காது, அதனால தான் பெரிய வெங்காயம் சேர்ப்பேன். இப்போ நம்ம வீட்டில் ஸ்டாக் இருக்கிறதுனால சின்ன வெங்காயம் போட்டேன். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க, அதான் உடம்புக்கு நல்லது. அப்புறம் நம்மளோட ஃபேவரட் கருவேப்பிலை, முருங்கைக்காவை வந்து குட்டி குட்டி கழுவிட்டு குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த முருங்கைக்காவும் அதோட சேர்த்து வதக்கணுங்க. அப்புறமா கல் உப்பு, குழம்புக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம கல் உப்பு தான் அதிகமாக சேர்ப்போம். அந்த பவுடர் உப்பு வந்து பொரிக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்குன்னா தான் பவுடர் உப்பு. பவுடர் உப்பு போட்டதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, வத்தல் பொடி. வத்தல் பொடினா மிளகாய் தூளுங்க. இங்கே வந்து வத்தப்பொடி வத்தப்பொடின்னு சொல்லி பழகியாச்சு, அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். மிளகாய் பொடியும் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா சாம்பார் பொடி தான் நான் இதுக்கு சேர்க்குறேன். புளிக்குழம்பு பொடியும் சேர்க்கலாம், சாம்பார் பொடியும் சேர்க்கலாம். இந்த என்ன பொடி சேர்த்தாலும் நம்ம கொஞ்சம் கம்மியாகவே சேர்க்கணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மசாலா வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் சேர்க்கும் போது நம்ம மசாலா பொடி அதிகமாக போட்டோம்னா ரொம்ப கசப்பாயிரும். அதனால கம்மியாக போட்டுக்கலாம். காயப்பொடியும் லைட்டாக தூவி விட்டுட்டு நம்ம கழுவி வச்சிருக்கிற ஒரே ஒரு கட் பண்ணி வச்சிருக்க ஒரே ஒரு சின்ன தக்காளி, அந்த தக்காளியும் அதோட சேர்த்துட்டு அதையும் போட்டு நல்லா விரவணும். அப்புறமா எடுத்து வச்சிருக்கல மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்க அந்த மசாலா, சுண்டை வத்தல், தேங்காய், அந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்ச அந்த கிரேவி, மசாலா கிரேவி, அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கணும். இது வதக்கும் போதே நமக்கு மனம் வந்து நல்ல மணமாக இருக்குங்க. இந்த குழம்ப குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், நம்ம ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆனவங்களுக்கு இந்த சுண்டவத்த குழம்பு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சு கொடுப்பாங்க. இங்கே தான் இப்போ நான் இருக்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா பேர்காலத்து மருந்து அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. நம்ம ஊர் சைடெல்லாம் மேக்சிமம் இந்த சுண்டவத்த குழம்பு தான் வச்சு கொடுப்பாங்க. எங்கள் அம்மா வந்து இந்த சுண்டவத்த குழம்பு வைக்கிறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட், ரொம்ப டேஸ்ட்டாக வைப்பாங்க. இப்போ லைட்டாக தண்ணியும் சேர்த்துட்டு நான் கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கேங்க. 2 லெமன் சைஸு புளி. இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் புளி அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் அந்த கசப்பு வந்து இருக்காது. தேவைப்பட்டால் மாங்காய் சேர்க்கலாங்க. புளியை குறைச்சி போட்டுட்டு மாங்காய் ஒரு 4-5 பீஸ் அதோட நம்ம சேர்க்கலாம். மாங்காய் வந்து ஸ்டார்டிங்லேயே போடாமல் நம்ம இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போடணும். இல்லைன்னா மாங்காய் வந்து குழு குழுன்னு ஆயிரும். இந்த மாதிரி கொதிக்க வைக்கும்போது நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து ரெடி ஆயிரும். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிட்டு சுண்டவத்தல் இதுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதோட வறுத்து கருவேப்பிலை போடணும்னா போடலாம். மல்லி இலை வந்து நீங்கள் குழம்பை இறக்கணுன்னே போட்டுருங்க. நம்ம வீட்டில் மல்லி இலை இல்லை. இந்த சுண்டவத்தலை அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த குழம்புக்கு அப்பளம் வச்சு சாப்பிட்லாம். நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷஸ் வந்து பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் அதையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரீசெண்ட் டேஸில் நிறைய பேர் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களோட ஆதரவை எங்களுக்கு ரெகுலராக கொடுங்க. ஏன்னா உங்களோட ஆதரவு இருந்தால் மட்டும்தான் எங்களால் வீடியோஸ் வந்து போட முடியும். Thank you மக்களை.